என்ன திமிரு இருந்தா என் அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனம் பண்ணிட்டு போன ஒரு நாதாறு பையில காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற பாப்ப.
டாடி
அவன் என்னை மாமான்னு கூப்பிடுவேன், அதை நான் கேட்டுக்கிட்டு உசுரோட இருக்கணும்.
விடுங்க.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என் ஆளுங்க சும்மா இருப்பாங்க நினைக்கிறியா? க்ளோஸ் பண்ணி விடுவாங்க.
இல்ல டாடி.
வாய்ங்க
டாடி
இங்கே கிட, அமெரிக்கா மாப்பிள்ளையோட வர்றேன்.
டாடி
அடச்சை டேய் 24 மணி நேரமும் இங்கே அசையாம நிக்கணும்.
தலைவரே. சரி தலைவரே.
எது நடந்தாலும் அக்கம் பக்கம் திரும்பி பார்க்க கூடாது.
சரி தலைவரே.
அவ எப்படி தப்பிக்கிறாங்கிறத நான் பாக்குறேன்டா.
அண்ணே
சாப்பாடு இங்கே வருது, சரக்கு வருது, சரக்கு வருது.
தலைவரே.
Daddy daddy please daddy, அவன் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். Daddy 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 please daddy daddy. Oh daddy, thank you, thank you so much daddy.
டேய், அந்த பொண்ணு போகுதுடா.
டேய், எங்க என்னடா உனக்கு என்னடா? தலைவர் என்ன சொன்னாரு? இங்க தான் நிக்க சொன்னாரு. நீ எங்கடா அங்க பாக்குற?
ஆமா.
ராஸ்கல், பேச நிக்கணும். கட்டளை கட்டுப்படணும்.
நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சைலண்டா இருக்க. யோ, எங்க அப்பா அமெரிக்கா மாப்பிள்ள ஆப்பிரிக்கா மாப்பிள்ளன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம உங்க ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உனக்கு அமெரிக்கா மாப்பிள்ள செட் ஆக மாட்டான். I think Africa மாப்பிள்ள கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ சொல்லி தொலை.
இன்னைக்கு முடியாது, நாளைக்கு வேணா போவோமே.
ஏ
பேண்ட் சட்டையெல்லாம் லாண்டரிக்கு போட்டிருக்கேன். அடிப்பாலோ? ஐயோ,
எத்தனை?
ஒண்ணுதான் அம்மா ஆசையா வாங்கி கொடுத்தது. எங்கன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்றது? சரி விடு, நாளைக்கு 10 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்துடு.
ஹாய், எந்த ஃப்ளைட்டு?
ஃப்ளைட்டா? அங்க மண்ணடிக்கிற லாரி நிறைய வரும், அதுல தான் உன்னை பிடிச்சி போயிடலாம். என்ன ரியாக்ஷன்ரா?
சரி, இன்னைக்கு நான் எங்கேயாவது ஃப்ரெண்டுங்க வீட்டுல தங்கிக்கிறேன். நாளை காலையில ஷார்ப்பா 10 மணிக்கு வந்துருவேன்ல? வந்துடணும்.
இத பார், உனக்கு 40 கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்துருக்கேன். 20 நீ எடுத்துக்க, 20 எனக்கு வெட்டு.
அப்போ கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது? ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். உன்னோட கமிஷன் 2%, 40 கோடி ரூபாய்க்கு 80 லட்ச ரூபாய். அதை வாங்கிக்கிட்டு ஒதுங்கு.
டேய், உன்ன மாதிரி சிட் பண்ண நடத்துறவன் எவன்டா மக்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்குறீங்க? எல்லாம் சுவாக தானே. நீ பாட்டு கெஸ் ஆயிட்டேன்னா ஊரா வந்து ஒய்யும்பானே, நான் என்ன பண்றது? அதனால உனக்கு 20, எனக்கு 20. ஏற்கனவே உன் தலைக்கு 5 லட்ச ரூபாய் பேரம் பேசிட்டேன்.
யானே சொன்ன கொன்னுட்டாங்களா? ஐயோ, நான் போட்ட 5 லட்சம் போச்சா?
ஐயோ.
No crying, no crying. இனிமேதாம்மா நீ கவனமா இருக்கணும். எந்த சபலத்துக்கும் உன் மனசு ஆட்படக்கூடாது. நம்ம அமைப்போட பேரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இனிமேதாம்மா அதிகமா இருக்கு.
என்னய்யா மூஞ்சி இப்படி செதஞ்சு போய் கிடக்கு?
கொலைகாரன் அப்படி செதைச்சிருக்கான் சார்.
சரி, சினிமாவில் விசாரணை நடத்துற மாதிரி ரெண்டு பேர்ட்ட விசாரணை நடத்திட்டு வா. நான் வெளியே இருக்கேன், வாட தாங்க முடியல.
அதிகாரியா இருக்க போய் ஆர்டர் போட்டு போறாரு.
ஐயோ.
இவன் யாரு? மண்டையை சேவிங் பண்ணியிருக்கான். இவனை பார்த்தா கொஞ்சம் சந்தேகமா இருக்க. இவனுக்கு அந்த கொலைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ? தம்பி அழாத. இந்த கொலையை பத்தி ஏதாவது இல்லை அழாதல. இந்த கொலையை பத்தி ஏதாவது தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லு. ம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எந்த திசையிலிருந்து ஆபத்து வந்தாலும் நான் உனக்கு பாதுகாப்பு தரேன்டா. அழாம சொல்லு ராஜா, அழாம சொல்லு. ம், என்ன ஊதுற சங்க நிறுத்த மாட்டேங்க, எல்லாரும் இருக்காங்க, அதனால சொல்றதுக்கு யோசிக்கிறியா நீ? இந்த பாரு, ஏய் ரகசியமா காதை கடிடா. காதை கடிச்சு துப்பிடுவோம் போல இருக்க. முட்டா பையில காதை கடினா காதை ரகசியமா சொல்லுங்க அர்த்தம்ல. அம்மா, ஏ இந்த கொலையை பத்தி உனக்கு உண்மை தெரியுமா தெரியாதுல? வாய பழக்கம் ஏ கொட்டாய் விடாம சொல்லுல. உன் பேர் என்ன? பெப்ப. ஒரே அழுக, நடு வீட்டுல குப்பையை போட்டுக்கிட்டு, ஆமா காலில் பாடி போட்டுக்கிட்டு கையில வளையல உடைச்சிட்டு இருக்கீல, இதெல்லாம் அடக்கம் பண்ணிட்டு ஆரம்பரம் செய்ய வேண்டியதானே?
இது எங்க அமைப்போட கொள்கை.
கொலை நடந்த வீட்டுல கொள்கையை பத்தி பேசுறதே தப்பு.
கொலை நடந்திருக்கலாம், ஆனா எங்க கொள்கையை யாரும் கொலை செய்ய முடியாது.
ஐயோ, பஞ்சு டைலாக்கா பேசுறாளையா. ஆமா, நான் தெரியாம தான் கேட்கேன். ஒரு ஆம்பளை செத்து போயிட்டா ஒரு வாழ வேண்டிய வயசுல ஒரு புள்ளைய நல்ல கலர் புடவைய உருவி ரோட்ல எரிஞ்சிட்டு வெள்ளச்சேலையை கட்டி விடுறீல. எந்த வீட்லயாவது பொம்பளை செத்து போயிட்டான்னா ஆம்பளை கலர் பேண்ட்டை பூரா உருவிட்டு வெள்ளை பேண்ட்டை மாட்டி விடல, யோசிங்களா?
அது எங்க கொள்கை இல்ல.
உங்க கொள்கையில இடி உள்ள இருங்க, நான் வந்து பேசிக்கிறேன் உங்களை. அடுத்து யாரை விசாரிக்கிறது?
கருவா பையன் எப்படி பேசிட்டு போறான் பாத்தியா?
என்னய்யா துப்பு தொலைக்கிட்டியா?
இல்ல சார், காதுல கடிதான் கிடைச்சது சார். இந்த கேஸ்ல மட்டும் நம்ம துப்பு தொலைக்கிட்டா என்ன சார் கிடைக்கும்?
நீ இன்ஸ்பெக்டர், நான் டிஎஸ்பி.
துப்பு தொலைக்கியாச்சே.
என்னையா சொல்ற?
இப்ப சொல்றேன் சார், ப்ரொமோஷனை பர்ஸ்லேயே வச்சிருக்கேன். இந்த பத்தியெல்லாம் துப்பு தொலைக்கியாச்சு.
என்னய்யா இவன் உன் சொந்தக்கார மாதிரி இருக்கான், இவனா அக்யூஸ்டு?
இல்ல சார்.
என்னய்யா குழப்புற?
ஐயோ சார், அது வந்து
வந்துரு.
நான் தாதாகவே முடியாதா?
நான் இன்ஸ்பெக்டர் ஆகவே முடியாதா?
சித்தப்பு, ஒரு செம ஐடியா.
என்னப்பு என்ன ஐடியா?
It is as it is.
ஆ
ஏதாவது சிக்கலான கேஸ் வந்தா என்னை மாட்டி விட்டுடு.
ஆ ஆ
நீ இன்ஸ்பெக்டர் ஆயிடுவ, நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஆ ஆ
அப்புறம் உன் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி என்னை வெளியே கொண்டு வந்துரு.
ஆ
ரவுடி இமேஜ் கிடச்சி நான் தாதா ஆயிடுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் உலகத்திலே நான் தான் நம்பர் 1 தாதா தாதா தாதா.
அப்புறம் நான் தான் நம்பர் 1 இன்ஸ்பெக்டரு. இப்படி பேசியிருக்கோம் சார் நாங்க.
Alert!
Yes sir.
208, 207, 108, 102. Alert, alert, alert! எல்லா கண்ட்ரோல் ரூமுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லா செக் போஸ்டையும் க்ளோஸ் பண்ணி அலர்ட்டா இருக்க சொல்லு.
எதுக்கு
பஸ் எல்லாம் குறுக்க நிறுத்தி டிராபிக்கை ஜாம் பண்ண சொல்லுங்க. ஹார்பர்ல இருக்கிற எந்த ஷிப்பும் என்னுடைய பர்மிஷன் இல்லாம மூவ் ஆக கூடாது. ஏர்போர்ட்ல இருக்கிற எந்த பிளைட்டும் என்னுடைய பர்மிஷன் இல்லாம டேக் ஆஃப் ஆக கூடாது. குட்ஸ் வண்டியில இருந்து எல்லா ட்ரெயினும் கும்மிடி பூண்டி தாண்ட கூடாது. அப்படி தாண்டுனா என்கவுண்டர்ல போட்டுருவேன்.
நீட்டாதிய மடக்குங்க. ஏன்
சேஸ் பண்ணி புடிச்சா ஒரு குஜாலாவா இருக்கும்னு சொன்னேன்.
சேசெல்லாம் பண்ண வேண்டாம். செலவுக்கு காசு வாங்க என் அண்ணன் பையன் என் வீட்டுக்கு தான் வருவான். அப்ப புடிச்சுக்கிடுவோம், சரியா?
சீக்கிரம் வர சொல்லியா?
ஐயோ, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. எப்போ வருவான், எங்க போயிருக்கான்? ஏ தம்பி கண்ணா ராஜா உட்கார்றா. இல்ல எங்க போய் தொலைஞ்சா?
எங்க போனா என்ன, அடுத்து எங்க போக போறேன்னு கேளு.
நீ இப்ப எங்க போகணுங்கிறத நான் சொல்றேன்ல. நீ இப்ப ஜெயிலுக்கு போற, தாதாவா திரும்பி வர.
அது மிகப்பெரிய முட்டாள்தனம்னு சொல்லி 3 சீனுக்கு முன்னால என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன திருத்திட்டா.
அப்ப 15 சீனுக்கு முன்னால் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது
அது வேற இது வேற.
என்னல? அது வேற இது வேற. எல்லாம் ஒரு விஷயத்துல முடிவெடுக்கப்படாது, முடிவெடுத்துட்டா பின்வாங்கப்படாது. அதுவும் போலீஸ் கண்ட்ரோல் ஒரு விஷயத்தை விட்டுட்டு மறுபடியும் மாத்த நினைக்கிறது முதல்ல வாய்க்கில தலையை விட்டுட்டு தப்பிக்க நினைக்கிற மாதிரி.
என்ன சித்தப்பு குழப்புறீங்க?
ஏல நான் எங்களை உன்னைய குழப்பினேன். இல்ல நம்ம ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி அந்த பைனான்ஸ் கம்பெனி ஓனர் இருக்காம்ல, அவன் கொலை வழக்குல உன்னைய சிக்க வச்சாச்சே.
ஆமா.
எல்லா பிரஸ்காரங்களும் கூப்பிட்டு உன் போட்டாவெல்லாம் கொடுத்தாச்சே. இன்னும் 10 நிமிஷம் தான்ல, நீ தான் கொலைகாரன்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. நான் இன்ஸ்பெக்டர் ஆயிருவேன், சண்முகநாதன் டிஎஸ்பி ஆயிருவான், நீ தோதவாயிருவேன்.
என்ன சித்தப்பு சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இவன் திட்டத்தை குழப்பிடுவாம இருக்க.
போங்க. சித்தப்பு, என்ன சித்தப்பு வெளியில ஒரே வாட்ச்மேனா நிக்கிறாங்க?
எல்லாம் நம்ம செட்டப்பு. ஏல அது வாட்ச்மேன் கிடையாதுல, உன்னை பிடிக்க வந்த போலீஸ்ல.
ஐயையோ, அப்போ உண்மையாவே மாட்டி விட்டீங்களா?
ஆமா.
விஜி,
நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லியும் இப்படி ஒரு கொலைய பண்ணிட்டியேடா.
ஐயோ சத்தியமா.
ஏ, சத்தியம் பண்ணி என்ன முட்டாளாக்க பாக்காத. நீதான் கொலை பண்ணேன்னு நான் சொல்லல. டெலிகாஸ்ட் ஆகுற 98 சேனல் சொல்லுது, காலையில வர 38 பேப்பரும் சொல்லுது. இதெல்லாம் பொய்யா? அப்போ போலீஸ்காரங்கள பொய் சொல்றாங்களா?
Madam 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 madam, அவர் திட்டாங்க மேடம். சார் கோச்சுக்காதீங்க சார், ஒரு நிமிஷம். அவர் டென்ஷன் ஆகி ஏதாவது பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு உங்க உயிருக்கும் ஆபத்து, என் உயிருக்கும் ஆபத்து. அவர் கோபத்துக்கும் வீரத்துக்கும் முன்னால இந்த கம்பி வலை ஒரு கொசு வலை மாதிரி மேடம். அதை தட்டி விட்டு வெளியே வந்துட்டாருன்னா இந்த நாடு தாங்காது மேடம். இவர் கொலை பண்ண விதத்தை பார்த்தா பாகிஸ்தான் தீவிரவாதிகளை இவர்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுக்கணும் மேடம். சுருக்கமா சொல்லணும்னா நாயகனும் பாட்சாவும் ஒன்னு சேர்ந்த உருவம்மா இவரு.
இவன் ஒரு ஸ்கிரீன் பிளே பண்றானே, சும்மாவே ஆடுவான். இவன் சாம்பிராணியை வேற போட்டு போயிட்டான்.
இதுக்கு தானே ஆசைப்பட்ட? இந்த உன் லட்சியத்துக்காக ரெண்டு மனசு சாகடிச்சிட்டியேடா.
ரெண்டு மனசா?
ஒண்ணு உன்னை காதலிச்ச பாவத்துக்காக என் மனசை கொன்னுட்ட.
ஒன்னும் ஓகே.
ஊரை விட்டு வந்த உனக்கு இருக்க இடம் கொடுத்து சோறு போட்ட உன் சித்தப்பா கையாலேயே விலங்கு மாட்ட வச்சியே. அந்த ஒண்ணு விட்ட பெத்த மனசு என்ன பாடுபட்டிருக்கோம்.
ஆமா,
இந்த சிங்கத்தை கூண்டில் அடைச்சதே அவன் தாண்டி.
எப்ப எதை கேட்டாலும் அது வேற இது வேற அது வேற இது வேறன்னு எல்லாத்தையும் வேரோட அறுத்துட்டியேடா. இனிமே 5 வயசு குழந்தைகிட்ட கூட அது வேற இது வேறன்னு மட்டும் சொல்லிடாத.
உலகின் தலை சிறந்த போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டு என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு நான் சவால் விடுகிறேன். கொலை நடந்த 2 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்த வரலாறு உங்கள் பூமியில் உண்டா?
கைகுடியா கைகுடியா கைகுடு.
ஒரு டிஎஸ்பி சௌத்ரி, ஒரு அலெக்ஸ் பாண்டியன், ஒரு வால்டர் வெற்றிவேல், ஒரு வல்லரசு, ஒரு அன்பு செல்வன் போன்ற உயர் போலீஸ் அதிகாரிகள் நவீன ரக ஆயுதங்களை வைத்துக் கொண்டு சாதித்ததை விட நம்முடைய சண்முகநாதனும் கந்தசாமியும் வெறும் லத்தியை வைத்துக் கொண்டு புத்திசாலித்தனமாக குற்றவாளியை பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆற்றலுக்கு தமிழ் சினிமாவே தலை வணங்க வேண்டும்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாளைக்கு விஷயம் வெளியே தெரிஞ்சா நாரி.
Oh, very good. Thank you sir.
மகனே,
அப்பா,
7 தலைமுறையா நம்ம பரம்பரையில யாருமே சாதிக்காத இன்ஸ்பெக்டர் கடமை நீ சாதிச்சிருக்கடா. இல்லப்பா, இது ஊழல். வேண்டாம்டா, இனிமேல் கல்லற பக்கமே வர வேண்டாம்.
உன் கடமையெல்லாம் முடிச்சிட்டு காலா காலத்துல அங்கு மீட் பண்ணுவோம். Sir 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 sir.
என்னையா?
சார், நம்ம நினைச்ச மாதிரியே நீங்க டிஎஸ்பி ஆயிட்டீங்க, நான் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டேன்.
ஆசீர்வாதம் வாங்க வந்தியா? வாழ்த்துக்கள்.
அது இல்லை சார், நம்ம குருவை வெளியே எடுக்கிற விஷயமா பேச வந்தேன்.
உனக்கு அறிவு இருக்காயா? நான் ஐஜி ஆகணும், நீ டிஎஸ்பி ஆகணும். அதுக்கு ஐடியா பண்றதை விட்டுட்டு உள்ள இருக்கிறவன வெளியே எடுக்கணுங்கிற உனக்கு அறிவு இல்ல?
என்ன சார் கூறுகட்டத்தனமா பேசுறீங்க? அவன் ஒரு உறவு முறையில் எனக்கு அண்ணன் பையன் வேணும் சார்.
சூ
அந்த உறவு முறை கிடையாது சார், அண்ணன் பையன். அவனை வெளியே எடுக்கலன்னு வைங்க, தமிழ்நாட்டு அளவுல பெரிய பிரச்சனை ஆயிரும்.
யோ, ஆல் இந்தியா லெவலே வரட்டும், நான் பாத்துக்கிறேன்யா. இதோ பாரு, அவனை ஜெயில ஒழுங்கா நடந்துக்க சொல்லு. அப்படி ஒழுங்கா நடந்துக்கிட்டான்னா நன்னடத்த பேர்ல பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள், காந்தி பிறந்த நாள்ல அவங்களே வெளியே விட்டுருவாங்கய்யா.
ஐயோ, புரியாம பேசுறீங்க சார். சார், அவனை வெளியே எடுக்கணும்னா ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க முடியாது சார்.
உன் ஊர் எந்த பக்கம் இருக்கு?
தெற்கு பக்கம்.
வடக்கு பக்கம் தலை வச்சு படு.
ஐயோ, காமெடி பண்ணாங்க சார். எப்படியா வெளியே
நந்தன சிங்களை பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்க. போலீஸ்காரனா கெத்தா ஏரியா போயா.
யோக்கியதை பத்தி இவன் பேசுறானு.
சல்யூட் அடியா. பன்னிக்குட்டி மாரி நிக்கிற, வண்டி அடியா.
பண்றது பண்ணிட்டு பண்ணிக்குட்டின்னு சொல்லிட்டு போறானே, நான் என்ன செய்வேன்?
சித்தப்பு
கூப்பிடுற துணியே சரியில்லையே.
என்ன தலையை தொங்க போட்டு வரீங்க? என் கேர்ள் ஃப்ரெண்ட் நான் கேவலமா திட்டிட்டு போறா. எப்ப என்ன வெளியே எடுக்க போறீங்க? என்ன
கையை விரிச்சிட்டான்டா.
யோ, என்னையா பந்திக்கு பாய விரிச்ச மாதிரி சர்வசாதாரணமா சொல்ற? அப்ப என் கதி
கொஞ்சம் கஷ்டம்.
Order order order. கொலையாளி தன்னை நிரபராதி என நிரூபிக்க கடுகளவும் வாய்ப்பில்லாத நிலையில் கொலையாளி இவர்தான் என்று நம்பும்படியாக நடந்தேறியுள்ள சம்பவங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது மரண தண்டனை மட்டும்தான் இவருக்கு சரியான தீர்ப்பு என்று கருதி இவரை சாகும் வரை தூக்கிலிட உத்தரவிடுகிறேன்.
ஒருவேளை கயிறு இருந்துட்டா தப்பிச்சிடலாம்.
ஒருவேளை கயிறு அறுந்து விட்டாலும் திரும்ப வேறு கயிறை பயன்படுத்திக் கொள்ளவும் அனுமதி அளிக்கிறேன்.
வாயை முடித்தனையா யோசிச்சேன்.
இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது சொல்ல விரும்புறியா?
தயவு செஞ்சு நாயகன் பாட்சா படத்தை யாரும் பார்க்காதீங்க.
அந்த படங்கள்லாம் வந்து 25 வருஷம் ஆச்சு, எல்லாரும் பார்த்திருப்பாங்க. பார்க்காத 1-2 பேரும் அப்பப்ப டிவியில பார்த்துட்டு இருக்காங்க. அதை பத்தி உனக்கு என்ன கவலை?
சார், தூக்கு போட இன்னும் 1 மணி நேரம் இருக்கு. ஆனா இவனுக்காக காத்துட்டு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் வேஸ்ட்.
அறிவு இருக்கா? ஓடுற கரண்ட் கம்பியில கைய வச்சு அப்படி விளையாட வேண்டிய வயசுல அதை விட்டுட்டு தூக்கு கயித்துல தொங்குற மாதிரி நினைச்சு பாப்பாவே. அப்படியே ஜெயில் காம்பவுண்ட ஜம்ப் பண்ணி ஓடுற மாதிரி கற்பனை பண்ணணும். ஆள பாரு. சரி, அதை விடு, நான் போய் ஜெயிலர் பார்த்து வந்துடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கும் டியூட்டி இங்கே தான் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத.
சித்தப்பு, அதுக்காக ஆயில் தண்டனை வாங்கி கொடுத்து உங்க கூட வச்சுலாம் முடிவு பண்ணிடாத.
இது நல்லா இருக்கல.
சித்தப்பு, ரெண்டாவது கொலையா?
இல்ல, பண்ணி போடாதேன்னு சொல்ல வந்தேன்டா. Cool down.
சார் வணக்கம் சார்.
எத்தனை மூட்டை? எத்தனை மூட்டை?
Sir 330.
No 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 no, 302.
Correct sir. ஆமா சார், 302.
பயங்கரமா உருமுறாரு. சிங்கத்துக்கு சித்தப்பா இருப்பாரோ?
ஏய், எத்தனை கேனு? எத்தனை can?
110 sir.
No, 102.
ஆமா சார், 102 தான்.
ரொம்ப கரெக்டா இருக்காரு. விட்டா இவரே தூக்கில போட்டுருவாரோ?
சார், நாங்க எண்ணி வைக்கிறோம், எடுத்து வைக்கிறோம், எங்களாலேயே சரியா சொல்ல முடியல. பார்த்த உடனே எப்படி சார் நீங்க கரெக்டா சொல்றீங்க?
நீங்க காலையில எழுந்து என்ன பண்றீங்க? கண்ணுல தண்ணியை ஊத்தி கழுவுறீங்க. ஆனா நான் எண்ணெய ஊத்தி கழுவுறேன். Who are you? Who are you?
அந்த பைனான்ஸ் கம்பெனி கொலை வழக்க கண்டுபிடிச்சமே.
Oh, hats off. <laughs> Oh, big body. <laughs> Relax, relax. Come to my room.
சரி sir, சரி sir.
Come on, brother, come on. <laughs> Take your seat. <laughs> Any tea, coffee?
இல்லை சார், வேண்டாம் sir.
Bournvita, Horlicks, at least cool drinks?
ஐயோ, பழக்கல சார்.
Oh, <laughs> very good. ஆமா, இந்த கொலையை துப்பு துலக்கினதுல அதிக பங்கு உங்களுக்கா இல்ல சண்முகநாதனுக்கா?
முழு ஐடியாவும் என்னோட தான் சார்.
நினைச்சையா, அவன் தான் ஷானி பயலாச்சே. ஆமா, அது என்ன முழு ஐடியா?
அது வந்து அவன் எங்கள் ஊருக்கார பையன் சார். ஒரு உறவு முறையில் எனக்கு அண்ணன் பையன் வேணும். கொலைக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
சம்பந்தம் இல்லையா? பின்ன
சார், நடந்ததை சொல்றேன், விஷுவல்ல பாக்கீங்களா?
போடு.
என்ன நடந்துச்சுன்னா,
No!
ஏ அப்பா,
Sir, get out!
எவ்வளோ பெரிய காலு,
You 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 you.
ஒரு மாதிரியா நடக்காரு. ஆ, சாவி எடுக்க போறாரு. குரு தப்பிச்சிட்டடா.
வாழ்க்கையில இப்படி ஒரு வில்லங்கமா?
என்ன கை மாறிட்டு சவுக்க இருக்காரு. அச்சோ, பார்த்து படாத இடத்துல பட்டுருவாம. அச்சோ, ஐயோ, என்ன ஆச்சு சார்? எதுக்கு சார் நீங்க உங்களே அடிச்சுக்கிறீங்க?
நான் ஜெயிலரா இருக்கேன். இந்த ஜெயில்ல ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுறதா? நோ.
ஐயோ, இது என்னப்பா? Sir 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 sir, என்ன சார் நீங்க விவரம் தெரியாத ஆளா இருக்கல? உங்களை போய் நீங்க அடிச்சுக்கலாமா? அந்த சாவி எடுத்து பூ போல திறந்து விட்டா அழகா வீட்டுக்கு போறான்.
நோ, சட்டத்தை மீறி என்னால் ஒண்ணும் பண்ண முடியாது. வேண்டாம், ரெண்டடி செத்தடிச்சுக்கிறாங்க.
ஐயோ, நிறுத்தியா நீ சும்மா யா யான்னு சும்மா சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்க. இதே காலை சலங்கை கட்டிட்டு ரோட்டில் போய் கிச்சு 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 கிச்சுன்னு வணக்கம் அப்படின்னா ஏதாவது ஸ்கூல் குடிக்காத காசு தரும்ல.
என்னடா சொன்ன?
ஐயோ, புரிஞ்சிருச்சு போல் இருக்கு இவனுக்கு. ஐயோ
எனது அன்பான உறவுகளே, இதுவரை சிலை திறப்பு விழாவை மட்டுமே பார்த்து பழக்கப்பட்ட நீங்கள் முதல் முறையாக அண்ணன் குருசாமிக்கு சிலை செதுக்கு விழாவை பார்த்து பெருமைப்பட்டு நிற்கிறீர்கள். அப்பாவி ஏழை மக்களின் பணத்தை அபகரிக்க நினைப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிப்பதற்காக இந்த கொலையை செய்திருக்கிறார் அண்ணன் குருசாமி அவர்கள். இது கொலை அல்ல, தீர்ப்பு. தண்டனை அல்ல, தர்மம். அவரை குற்றவாளியாக பார்க்காதீர்கள், நம் குறைகளை களைய வந்த சூறாவளியாக பாருங்கள். அவர் நடந்த பாதையில் நாமும் நடக்கிறோம், அவர் குடித்த கடையில் நாமும் டீ குடிக்கிறோம், அவர் வாழ்ந்த சென்னையில் நீங்களும் நானும் வாழ்கிறோம் என்று பெருமைப்பட்டு சொல்லுங்கள். சிறைச்சாலை சிங்கமன்னன் குருசாமி அவர்களின் வழக்கு செலவுக்காகவும் எங்களின் வாழ்க்கை செலவுக்காகவும் நிதி வாங்க இருக்கிறேன். என் அன்பு உறவுகளே. அடே, நீ நம்மால் தானே?
ஆமா தலைவா.
அன்பான உறவுகளே, நான் மானத்தை பற்றி கவலைப்படாமல் எப்படி வேட்டியை அவிழ்த்தேனோ, நீங்களும் வருமான இழப்பை பற்றி கவலைப்படாமல் அவிழ்த்து கொட்டுங்கள் ஐயா, கொட்டுங்கள் ஐயா. அம்மா போடுங்க ஐயா, எடுத்து போடுங்க ஐயா.
இத கூட அரசியலாக்குவாங்களா? இந்த கொலைய நீ பண்ணல? இல்ல, நீ பண்ணிருக்க மாட்ட. பண்ணிருந்தாதான் என்ன? இதை என்கரேஜ் பண்ண ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அம்மி கல்லுல உனக்கு சிலையே செய்யறாங்களாம்.
ஏ குருசாமி, உன்னை பார்க்க உன் ஜாதி சனம் உங்க அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க, நீ போ. ஏய், நீ போய் அந்த பக்கத்து வேலையை பாரு போ.
அப்பா,
ஊர்ல தலை நிமிர்ந்து நடந்தவன தலைகுனிய வச்சான் பாத்தியா?
அப்பா, அம்மா, என் சொந்த பந்தங்களே.
சதிகார பேல, சதிகார பேல, சதிகார பேல, குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி போச்சேடா.
அப்பா,
அடுத்த மாசம் 26ஆம் தேதி உன் தங்கச்சிக்கும் பக்கத்து ஒரு ஜமீன் பையனுக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தேன். நீ ஒரு கொலைய பண்ணிட்டு உள்ள வச்ச. ஒரு குறாரன் தங்கச்சி எப்படி கட்டுவோம்னு அடிச்சு வச்சிருந்த யாராரு பத்திரிகையை தீ வச்சு கொளுத்தாண்டா. அந்த துக்கம் தாங்க முடியாம உங்க அம்மா மாடியில இருந்து கீழே குதிச்சு காலை பொறிச்சுக்கிட்டான்.
அம்மா,
ஏன்டா அப்படி கொலை பண்ண? ஏன்டா அப்படி கொலை பண்ண?
அப்பா, நான் இந்த கொலை பண்ணவே இல்லப்பா.
பண்ணலையா? போய் சொல்லாம இருங்க, போய் சொல்லாம இருங்க. உட்காருங்க, உட்காரு.
அப்பா,
நீ உட்காரு, உட்காரு. குழப்புதான் பாரு. சரிடா, கொலை பண்ணாங்க. எதுக்குடா சென்னைக்கு வந்த சொல்லுடா. சோத்துக்கு இல்லையா, சுகத்துக்கு இல்லையா, எதுக்கு சென்னைக்கு வந்த சொல்லுடா. அவன் சொல்ல மாட்டாமா? சொல்ல மாட்டான். நீ வேணா கேட்டு பாரு.
ஐயா, அப்பா கேக்குறாங்கல்ல, சொல்லியா?
தாதான்னு வந்தேன்ப்பா.
நான் சொல்லல பைத்தியக்கார பையன் மாவுன்னு? நான் சொல்லல பைத்தியக்கார பையன் மாவுன்னு? அதுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை பெரிய ஆளாகி அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்தா தானே உன்னை தாத்தான்னு கூப்பிடும்.
அது இல்லப்பா, தாதா தாதா
தாதா தாதாவா
தாதா தாதா.
அடங்கொப்பம் அவள. 25 வருஷத்துக்கு முன்னால உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஆஸ்பத்திரியில குழந்தைய மாத்தி தூக்கி வச்சேன்னு நான் தலையில தலை அடிச்சுக்கிட்டேனே, கேட்டியா நீ? இவன் நமக்கு பிறக்கல, இவன் நம்ம புள்ளையே இல்ல, இவன் கொலை பண்ணவும் கொள்ளையடிக்க தாண்டி இந்த ஊருக்கு வந்திருக்கான்.
அப்பா, ஏப்பா அம்மா அடிக்காதப்பா. அப்பா, அடுத்த மாசம் 27ஆம் தேதிக்கு இன்னும் 45 நாள் இருக்கு. அதுக்குள்ள நான் வெளியே போய் நான் நிரபராதி நிரூபிச்சு நம்ம தங்கச்சிக்கு பேசின அதே மாப்பிள்ளை நான் கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் உனக்கு புள்ளையா பிறக்கலப்பா, இது சத்தியம்பா.
எப்படிடா முடியும்? நீ உள்ளதாடா இருக்க.
அங்க பாருப்பா,
மண்ணு கொட்டி கிடக்கு.
கொட்டி கிடக்கல, தோண்டி இருக்கேன். 10 அடி தோண்டிட்டேன். இன்னும் 2 அடி தோண்டினா கூவாறு வந்துரும். அது வழியா வெளியே போய் உண்மையான குற்றவாளி யாருன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஐயா பாத்துடா, கண்ணுல மண்ணு பட்டு போகுது.
பாசப்பறவைகளா வளர இந்த கூட்டு குடும்பத்துல புல்லுருவி மாதிரி ஒரு புள்ளையா?
ஐயா, என் பையனை அப்படி தப்பா பேசாதீங்க ஐயா. வார 27ஆம் தேதிக்குள்ள வெளியே வந்து உண்மையான குற்றவாளி கண்டுபிடிச்சி என் பிள்ளைக்கு பேசின அதே மாப்பிள்ளையை கெட்டி கொடுத்துரும்னு சத்தியம் பண்ணிட்டான் ஐயா.
எப்படி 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 முடியும்? இவன் தான் உள்ள இருக்கானே.
ஏன் அந்த பாருங்க, 10 அடி தோண்டிட்டான், இன்னும் 2 அடிதான் தோண்டினா கூவம் வந்துரும். அப்படியே ஓடிடும் பாத்துக்கிடுங்க.
No! Close the compound! Alert! Alert! Alert!
சதிகாரப்பன எல்லாத்தையும் கெடுத்துட்டியே
சதிகார குடும்பம்.
ஐயோ,
Come on!
Sir, விட்டுருங்க சார்.
என் புள்ளைய ஒண்ணும் பண்ணிடாதீங்கய்யா.